ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விடாமுயற்சி படத்தை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். விடாமுயற்சி படம் வெற்றியா தோல்வியா அதை பற்றி ஒரு முழுமையான வீடியோ தான் இது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த படம் வந்து சில பேருக்கு பிடிச்சிருக்கு, சில ஆடியன்ஸுக்கு பிடிக்கலை. ஏன்னா இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு மாஸ் இல்லை, நம்ம அஜித் சாருக்கு ஒரு இன்ட்ரோ இல்லை, ஒரு ஓப்பனிங் சாங் இல்லை, ஒரு நம்ம அஜித் சாரை இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி தல ரசிகர்களே வருத்தப்பட்டு போயிருக்காங்க. என்னடா இது 2 வருஷம் கழித்து படம் வந்திருக்கு இப்படி ஆகுதுன்னு சொல்லி ஒரு இதாக ஆகிட்டாங்க. ஏன்னா இப்போ சோசியல் மீடியாவில் வந்து பயங்கர ஒரு பேசும் பொருளாக போயிட்டு இருக்கு. ஏன்னா விடாமுயற்சி படம் வந்து சில ஆடியன்ஸுக்கு ஒர்க் அவுட்டே ஆகலை. ஏன்னா ஏதோ ஒரு புதுமுக நடிகர் படம் பார்க்குற மாதிரி தான் அந்த படத்தை பார்த்த மாதிரி நிறைய நபர்கள் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு தெரியல. ஏன்னா இப்போ சோசியல் மீடியாவில் வந்து பயங்கர இப்போ விடாமுயற்சியை பற்றி தான் நிறையா பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா விடாமுயற்சி வந்து ஒரு கலெக்ஷனு, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனு எவ்வளோ அடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 130 கோடிக்கு மேலே தான் அடிச்சிருக்குன்னு ஒரு ட்ராக்கர் வடிவில் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு தெரில. ஏன்னா நம்ம அஃபிஷியலாக நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன் அனௌன்ஸ் பண்ணாமல் அது நம்ம எந்த அளவுக்குன்னு ஒரு தெரிய வராது. ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டுமே இந்த படம் 73 கோடிக்கு மேலே கிராஸ் கலெக்ஷன் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஏன்னா நம்ம அஜித் சார் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் சப்ஜெக்ட் படத்தில் தான் நடித்து நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா ஒரு விஸ்வாசம், ஒரு பில்லா, ஆரம்பம், மங்காத்தா போன்ற படங்கள்லாம் ஒரு மாஸ் கமர்ஷியல் எலிமெண்ட்டை தான் பார்த்துருக்கேன். ஏன்னா அப்படி தான் எல்லோரும் அஜித் சார் பார்த்து வந்திருக்காங்க. அஜித் சார் படம்னா இப்படி தான் இருக்கும், மாஸாக இருக்கும், அவருக்கு ஒரு என்ட்ரி இருக்கும். வீரம், வேதாளம் போன்ற படங்கள்லாம் ஒரு பயங்கர ஒரு எலிமெண்ட் இருக்கும். இந்த படத்தில் வந்து அப்படி இல்லை. அது உண்மையை ஒத்துக்கு தான் ஆகணும். ஏன்னா இந்த படம் வந்து அஜித் சார் ரசிகர்களுக்கே ஒரு இதாக ஆகலை, ஒரு திருப்தி படுத்தவே இல்லை அந்த படம். ஏன்னா இந்த படம் வந்து இதுக்கு முன்னாடி பொங்கலுக்கு வர வேண்டிய படம், பொங்கலுக்கு வர வேண்டிய படத்தை வந்து பிப்ரவரி மாதம் வந்து ரிலீஸ் பண்ணது அது மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். ஏன்னா இந்த படம் வந்து லைக்கா ப்ரொடக்ஷனும் சரியான ப்ரொமோஷன் பண்ண கிடையாது. அது மிகப்பெரிய ஒரு முக்கியமானது. ஏன்னா ஒரு படத்துக்கு முழுக்க முழுக்க ப்ரொமோஷன் தான் முக்கியம். விடாமுயற்சி படத்துக்கு வந்து அவங்க வந்து ஒரு போஸ்டரை போட்டு ஒரு இதை போட்டனால ஒரு டே 1 டே 3 அப்படி இப்படின்னு ஒரு போஸ்டர்களை போட்டு அவங்க வந்து முழுக்க முழுக்க சோசியல் மீடியா மட்டுமே நம்பியிருந்தால் போதுமா? வெளியே நம்ம மற்ற இடத்துல வந்து போஸ்டரை ஒட்டணும், மற்ற இந்த மொபைலை யூஸ் பண்ணாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த படத்தை தெரிய வைக்கணும். ஏன்னா சில பேர்த்துக்கு இந்த படம் வந்து விடாமுயற்சி படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா இவங்க வந்து சரியாக அந்த அளவுக்கு கடைக்கோடி மக்கள் அளவுக்கு இந்த படத்தை வந்து ப்ரொமோஷன் பண்ண கிடையாது. அதுதான் இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு அடியே. ஏன்னா இந்த படத்தை பக்காவாக ப்ரொமோஷன் பண்ணியிருந்தால் இந்த படம் வந்து பயங்கரமாக வந்திருக்கும். அது இல்லாமல் இந்த படத்துக்கு வந்து ரிலீஸ் டேட்டும் சரியில்லை. பிப்ரவரி மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு ட்ரை பீரியடு. ஏன்னா சினிமா உலகத்துக்கே இந்த படம் இந்த மாதம் வந்து ஒரு ட்ரை மந்த்னால இந்த படத்துக்கு வந்து எல்லோரும் வருவது கொஞ்சம் கஷ்டம் தான். அதுவும் இந்த படத்துக்கு முழுக்க முழுக்க மிக்சடு டாக்குனால ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம ஒரு ஜனவரி மாதமே ரிலீஸ் ஆக வேண்டிய படத்தை தள்ளி தள்ளி போட்டனால மக்கள் வந்து எல்லாமே அந்த பொங்கலுக்கு ஒரு 10 நாள் ஹாலிடே இருந்துச்சு. அந்த ஹாலிடேயில் இறங்குனா கூட படம் கொஞ்சம் பிக்கப் ஆகி ஓடி இருக்கும். பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனும் பயங்கர ஒரு சம்பவம் பண்ணியிருக்கும். இவங்க வந்து அந்த தவறை பண்ணிட்டாங்க லைக்கா ப்ரொடக்ஷன். ஏன்னா இவங்க வந்து ஒரு ஜனவரி 16 கூட படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம், அப்படியே பிக்கப் ஆகி ஓடி இருக்கும். பிப்ரவரி மாதம் ரிலீஸ் ஆனது மிகப்பெரிய தவறானது மக்களே. ஏன்னா இனி வரும் காலகட்டத்தில் வந்து நம்ம அஜித் சார் வந்து இந்த பிப்ரவரி மாதத்தை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அவர் வந்து முழுக்க முழுக்க ஒரு ஜனவரி மாதமோ ஒரு பொங்கல் டைம்லையோ ரிலீஸ் ஆக பார்க்கணும். ஏன்னா பிப்ரவரி மாதம் வந்து ஒரு ட்ரை மந்த்து. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்ன இருந்தால் ரிலீஸ் பண்ணியிருந்தார். அந்த படம் ஓரளவுக்கு ஓடிச்சு. ஆனால் வலிமையும் ஓடிச்சு, வலிமையும் ஓரளவுக்கு ஓடிச்சு. ஏன்னா பிப்ரவரி மந்த்து வந்து ஒரு சரியில்லாத மாதம். அவர் வந்து ரிலீஸ் டேட்டுகளும் கரெக்டாக பார்க்கணும். அது இல்லாமல் இன்றைய கால ட்ரெண்டிங் படி அவர் படங்கள் நடிக்கிறது நல்லது. ஏன்னா அவர் கருத்து சொன்னது போதும். அது வந்து ஒரு டைலாக்காகவே ஒரு படத்தில் சொன்னால் ஓகே, அது படம் முழுக்க அப்படி இருந்தால் அதனால தான் ரசிகர்களால் ஏற்றுக்க முடியலை. நம்ம அஜித் சார் வந்து இதை மாற்றிக்கணும். ஏன்னா இவருக்கு வந்த நடிகர்கள் கூட பின்னாடி வந்த நடிகர்கள் கூட அவங்க அடுத்தடுத்த மார்க்கெட்டுகளை உருவாக்கி போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம அஜித் அவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் மிகப்பெரிய மார்க்கெட் இருக்குது. மற்ற இடத்துலையும் மார்க்கெட் உருவாகணும்னா படங்கள் கரெக்டாக அமையணும். கரெக்டாக அமைந்தால் மட்டுமே நம்ம பாக்ஸ் ஆஃபீஸை நோக்கி போகணும். ஏன்னா சில தற்குறிகள் வந்து கம்பேரிசன் வச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க. இது நல்லது கிடையாது. நம்ம அஜித் அவர்கள் வந்து இது உணர செய்யணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.